நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. 70, குறிப்பாக 69 70க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட ஆட்சி வந்த பிற்பாடு தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு முன்னேற்றம் வந்ததுன்னு பல முறை பல மேடையில் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
சரி, நான் சொல்கிறேன்.
நீங்கள் நேர் எதிராக பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்கள்
நேர் எதிராவா? ரெக்கார்டில் பேசுகிறேன்.
ம்
எங்களுக்கு சரிங்க, இந்த ஆட்சியெல்லாம் வந்து கொடுத்தது தானே. நீங்கள் சொல்கிற 71 திமுகனா திமுக அண்ணா திமுக எனக்கு தெரியாது. நீங்களாம் அந்த கணக்கில் இருப்பீங்க.
ம்
நாங்களாம் ஏறு ஓட்டிக்கணும் வந்து நான் மணி சுமக்கிற ஆள்.
ம்
நான் வந்து களத்தில் நின்று தான் சொல்கிறேன். 71 நீங்கள் நிலம் கொடுத்தீங்களே, எத்தனை ஏக்கர்? இப்போ நாளைக்கு வெய்யி எத்தனை ஏக்கர்ப்பா? நாங்கள் திமுக பேரில் ஒன்று கொடுத்தோம். எத்தனை ஏக்கர்ப்பா? இந்த எஸ்சி மக்கள் ஒரு ஏக்கர் இருக்குமா?
ம்
இந்த ஸ்கீமெல்லாம் நீங்கள் தானே கொடுத்தது. 67க்கு பிற்பாடு நீங்கள் தானே. 63க்கு இப்போ கூட congress வச்சுங்க. 65 67க்கு பிறகு நீங்கள் தானே. 70 யார்? 71 யார்? 73 யார்? 73ல் வந்து நில சீர்திருத்தம் லேண்ட் ரிஃபார்மில் கொடுத்தீங்கல்ல, நீங்கள் தானே கொடுத்தீங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்ல, கொடுத்தீங்கல்ல, நில சீர்திருத்தத்தில் கொடுத்தீங்க.
சரி சரி.
உங்கள் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறீங்க? எஸ்சி துறையிலேருந்து பணங்களை ஒதுக்கி லேண்டு வந்து தனியார் கையில் வாங்கி எங்கள் கையில் கொடுத்தீங்கல்ல. வீட்டு மனைகள்லாம் கொடுத்தீங்க, விளை நிலம் கொடுத்தீங்கல்ல, கொடுத்தீங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்ல. அதுக்கு மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்கீம் கொடுத்துருக்கு. நீங்கள் எல்லா நிலம் தாட்கோலை கொடுத்துருக்கிற எல்லா நிலங்களும் நீங்கள் கொடுத்தீங்க. கொடுத்துட்டு எங்கள் கையில் இருக்கா? அது இல்லையே, பதிவு நீ பண்ணக்கூடாதுன்னு இருக்குது.
இல்லை இல்லைன்றீங்களா?
நீங்கள் பட்டாவே மாற்றிக்கணும். உங்களோட தவறு தானே. எங்கள் நிலம் இல்லை, இல்லையே இப்போ.